இன்னைக்கு நம்ம salem samayapuram மாரியம்மனுக்கும் சூழி மாகாளியம்மனுக்கும் பால்குட திருவிழா கண்ணு. நாம் இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா எல்லை முனியப்பன் கோவிலுக்கு போயிட்டுருக்கோம் கண்ணு. பால்குடம் எடுத்துகிட்டு வர்றதுக்காக எல்லை முனியப்பன் கோவிலுக்கு போயிட்டுருக்கோம். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க கண்ணு. பால்குட திருவிழா ஃபுல்லாக நாங்கள் காமிச்சிருக்கோம், நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பார்க்க ஆரம்பிக்கும் போதே நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோ பார்க்குற எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். என்னோடய வீடியோஸ் எல்லாம் நீங்கள் பார்க்குறதோடு இல்லாமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் அனுப்பிவிடுங்க. இப்போ நாம் எல்லை முனியப்பன் கோயிலுக்கு வந்துட்டோங்கன்னு. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாரும் பால் குடத்தை வரிசையாக வச்சுருக்காங்க. இப்போ சதீஷ் சாமி எல்லை முனியப்பன் சாமிக்கு பூஜை பண்ணுறாருக்கன்னு. பூஜை முடிஞ்சது எல்லாரோட பால் குடத்தையும் எடுத்து அவர் கையில் கொடுக்குறாரு. அதை எடுத்துக்கிட்டு நாம் இப்போ ஊர்வலமாக நம்ம salem samayapuram mariamman கோவிலுக்கு போயிட்டுருக்கோங்கன்னு.
வேட்டி போல வேப்பிலையும் ஏசி விட்ட வையகமும் உன் மார் மேல வேப்பிலையும் மலை போல குமையுதம், தோல் மேல வேப்பிலையும் தோப்பாக குமையுதம். பச்சளையும் சோலையில பார்வதிய பெண் பிறந்த வேப்பிலையும் சோலையில வித்தகிய பெண் பிறந்து ஆதையா சமயபெருமாள் ஐயா கண்ணபெருமாள் ஆதியான கருமாள் அருளோடு மரளோடு எப்படி வருவாயின்னா நீ சமைந்த நல்ல தாயே.
தாய் கண்ணபுரம்
ஐயா
ஐயா Samayapuram Samayapuram
Samayapuram Samayapuram அதிசதி தாயே கண்ணபுரம்
ஐயா கண்ணபுரம் தாயே ஒரு மாரியம்மா மாரியம்மா ஐயா கைவளவா கைவளவா காரியா
ஐயா புறத்தாரே அடி புறத்தாரே தாயே நீ புறத்தாரே
அகடி வருவதெல்லாம் தாயே தாயே வருவைன்னா தாயே வருவைன்னு வருவதெல்லாம் தாயே அழகா வருவாயின்னு ஐயா வருவாயின்னு. ஐயா மண்டலம் தன்னிலே கண் கண்ட தெய்வம் அம்மா மட்டுமொரு தெய்வம் உண்டு. மண்டலம் தன்னிலே கண் கண்ட தெய்வம் அம்மா மட்டுமொரு தெய்வம் உண்டு. மந்திர பேய்களும் தந்திர சூன்யமும் மட்டும் சத்திராதி வகையும் கண்டுனது பாதமலன் என்று துதி செய்திட்டால் கலைஞர்.
மூணே முக்கால் நாளி அவருக்குள் ஐயா மூணே முக்கால் நாளி அவருக்குள் அந்த முத்து மலை வந்து பெய்வதற்குள் ஐயா நாலே முக்கால் நாளி அவருக்குள் அங்க நல்ல மழை வந்து பெய்வதற்குள் ஐயா மாரியின்னா வளமணியோ ஐயா மாரியின்னா வளமணியோ அந்த தேவியின்னா வேட்டடியோ ஐயா மாரியின்னா அம்மா அம்மா அழகியம்மா அழகியம்மா ஐயா குண்டத்து அழகியம்மா ஐயா கோபால ரங்கையம்மா ஐயா மாயனுக்கு ரங்கையம்மா ஐயா பரமனுக்கு மங்கையம்மா ஐயா மாயன் சகோதரியே ஐயா மாரித்தாய் வல்லவியே ஐயா நீ ஊரெங்கு விளையாண்டு ஐயா உத்தமியா வந்த இடம் இந்த உலகம் பிறக்கும் முன்னே ஐயா பெண்ணாக நீ பிறந்தாய் ஐயா இந்த மண்ணு பிறக்கும் முன்னே ஐயா பெண்ணாக நீ பிறந்தாய் ஐயா வெட்டீர கட்டையிலே ஐயா வேமாக முளைத்தவரா அவ தெரிந்த கட்டையிலே வேகமா முளைத்தவரா ஐயா வெட்டவ ஐயா வெட்டீர அம்மா.
போர் புரிந்தார், பரமனோட போர் புரிந்தார், பால் பசுவ பலி எடுத்தார், அரக்கனை மாறி விழுந்தார், அங்காளி வடிவமானார், துத்தனையும் மார்பிழந்தார், துத்தாளி வடிவமானார், தனையும் மார்பிழந்தார், ஐயா மாகாளி வடிவமானார், ஐயா வட்டவன் ஐயா தலைத்தமுள்ள கொள்ளி வைக்க தலைமுடிய கருகதடி, இளைய புள்ள கொள்ளி வைக்க தலைமுடிய கருகதடி, ஐயா காளியமாரி அம்மா அருளோடு மிரளோடு ஐயா கோர பல்லு காளி தேவி வாசலிலே வாசலிலே ஐயா சுடல வரும் நடு சுடல தில்லை வரும் அம்மா தில்ல நல்ல மனத்தை விட்டு திரும்பி வர வேணும் அம்மா. ஐயா வேகதடி சுடல கரையதடி வச்சாமல் சுடல பக்கதடி வச்சாமல்
இந்த கோரப்பல்ல வீரசட கொக்கரச்சி ஆடுதம்மா. இந்த சிங்கப்பல்ல செஞ்சடையும் வீரவல்ல யாரு வந்தா கோலமித்த கண்ணளவு கோடாரி பல்லளவு எலுமிச்ச கண்ணளவு இந்த ஏச்சங்க பல்லளவு நீ புரட்டி முளைமளைச்சா இந்த உலகமே மிரளாடும். அதட்டி முளைமளைச்சா சிகரமே சுரண்டாடும். நீ பார்த்து முளைமளைச்சா பார்ப்பவர் நாடு ஐயா கூலி மகாளி அவ எப்படி வருவா தெரியுமா? ஐயா உன் கோரப்பல்ல.
சத்திராதிபதியோ கண்டனது பாதம் அம்மா நின்று துதி செய்திட்டால் கலை வரந்தோறும் அம்மா. இன்று முதலாய் வந்த பண்ட பலி பாகங்களோ இனிமேல் ஒரு வினைகளோ அம்மையே ஆதியான சித்தனூர் அம்மா, அம்மையே ஆதியான சித்தனூர் அம்மா. ஐயாங்க ஆறு குறுக்கையின்னு அக்கறையில் நிற்க வேணாம், ஐயாங்க ஏறி நல்ல குறுக்கையின்னு இக்கரையில் நிற்க வேணாம். ஐயா சித்தனூர் அம்மா அந்த சித்தனூர் எல்லை விட்டு ஐயா பிறந்தா மலையனூர், அவ போய் வளர்ந்தா சித்தனூர், அவ தங்கினது தாயனூர், ஐயா சடை விரித்தா மலையனூர், மலையனூர் எல்லையிலே ஐயா புத்தாக சிலவளந்த ஆதியான சித்தனூர் அம்மா அந்த ஆத்தகர மேட்டினிலே அந்த ஆத்தகர மேட்டினிலே ஐயா மல்லாண்ட பாவனையோ ஐயா பகி போட்டு கொழுவிருந்த ஐயாளுக்கு மாறு விலங்கு மடி விலங்கு ஐயா மாறாத பெருவிலங்கு ஐயா கை விலங்கு கால் விலங்கு ஐயா கலட்டாத மடி விலங்கு ஐயா ஒரு கையில் கபாலமோ ஒரு கையில் சூளமோ ஒரு கையில் கத்தியோ ஒரு கையில் கேடயமோ கனகப்பட்டவே மிரளோடு ஐயோட மருந்து நல்லா சித்தாளூரா நம்முடைய தாயே ஆட்டுமம்மா ஆள உன தேடி நல்லா சித்தாலும் ஆள அடி ஆள திருவடிவ சித்தாலூர் ஆட்டுமம்மா அடை சித்தாலூரா அடை சித்தாலூரா அட நல்லோ ஆயா சுடலையம்மா ஐயா சுடலையம்மா ஐயா நாடு சுடலே சித்தாலூரா பிள்ளாமலோ ஐயா சித்தாலூரா ஐயா சித்தாலூரா அடித்து சித்தாகம்மா ஐயா இறகெடுத்த ஐயா ஈஸ்வரியே ஐயா பார்த்து நல்லா ஐயா குறி சொல்லி ஐயா குறி சொல்லி ஐயா குரத்தியாக குரத்தியாக வேணாம். ஐயா குறி சொல்லி ஐயா சித்தாலூரா ஐயா வடக்கல்லோ ஐயா பிறந்தவளா ஐயா பிறந்தவளா ஐயா வடபத்திர வடபத்திர காளியம்மா பிறந்தவளா ஐயா ஐயா மேற்கல்லோ என் தாய பிறந்தவளா பிறந்தவளா மேச்சாடி மேச்சாடி காளியம்மா தாய தாயே தணிக்கையிலே ரணசூலம் ஐயா ரணசூல கையில் பிடித்து ஐயா நீ வீதி விளையாடி வந்து ஐயா மண்ட ஓட்ட வாயில் கவ்வி ஐயா மண்ட ஓட்ட வாயில் கவ்வி ஐயா மனித நிலைமை மார்பிலேந்தி ஐயா உனக்கு மண்டையோடு நீ மணக்கும் அடியே மயானமும் மணக்கும் ஐயாலே சூழிக்காளி அம்மா அருளோடு விரலோடு ஐயா மண்டலும் மண்டலும் பாலம்மா பாலம்மா ஈஸ்வரம்மா தாயே ஒரு பாலம்மா ஐயாரே பாலம்மா ஐயா மண்டவாடு மண்டையோ நெய் மணக்கோ நெய் மணக்கோ ஐயா ஐயா பூ மணக்கோ சுடல தாயே என் சாம்பல் ஆயால சமயபுர மாரியம்மா அடியே கைவளையல் காரியம்மா அங்கே குழந்தை வரம் கேட்டவர்க்கு ஐயா அங்க குழந்தை வரம் கேட்டவர்க்கு ஐயா குழந்தை வரதான் அளிப்பாய். அங்கே மாங்கல்ய வர கேட்டவர்க்கு அங்கே மாங்கல்ய பிச்சைதான் அளிப்பார். ஆயால சமயபுரத்த ஐயா பிள்ளை வரா பிள்ளை வரா கேட்டவர்க்கு கேட்டவர்க்கு பிள்ளை வரா பிள்ளை வரா தான் அளிப்பார். ஆயாரே ஆயாரே ஆயாங்க குழந்தை வரா குழந்தை வரா கேட்டவர்க்கு கேட்டவர்க்கு குழந்தை வரா ஐயோ அட மாரியம்மா அட தாயாரே ஆயா அப்படி சொல்ல வேலையில அந்த சமயபுரத்தை சந்தோஷமாகவே ஆலயம் தூரம் இல்ல, அருளாடி வர வேணும். கோயிலும் தூரம் இல்ல, சித்தாடி வர வேணும். வா நீல நல்ல வெளியளவோ, வா நீல நல்ல வெளியளவோ. அயால சமயபுரமாரி அம்பிராணி வாசகி ஐயா காராகோ பிறந்ததும் சமயபுரத்தா ஐயா உடுக்க பிறந்ததும் சமயபுரத்தா.
ஐயா கனக பிறந்ததம்மா கண்ணபெருமாள், உனக்கு வேம்பு பிறந்ததம்மா விஜயநகர் பட்டினமும், அம்பை பிறந்ததம்மா பழங்குமார் மண்டபம்.
மேடையிலே ஆஹா
சத்தமிடும் அம்பநாதம் இருகாதல கேட்டு விட்டம். ஆடாத ஆட்டமெல்லாம் ஆடி வர வேணும் அம்மா, ஓடாத ஓட்டமெல்லாம் ஓடி வரும் வேலையில சடையா சடவரத்தான் இந்த வேப்பிள்ளையால் பள்ளி கொண்டா, வேப்பிள்ளையால் பள்ளி கொண்டு எங்க வீதி வேலை யாரு வந்தா ஐயா சமயபுரமாரி ஆலயம் போக போற ஓங்கார ரூபம் கொண்டு, ஓங்கார ரூபம் கொண்டு எப்படி வருவா தெரியுமா? ஐயா நீ அங்கார.
அங்கார தாயே நீர் ரூபகண்டே ரூபகண்டே அடிமர தாயே வர வேணுமம்மா. ஆயாரே ஆயாரே அடி ஓங்கார அம்மம்மா ரூபகண்டே ரூபகண்டே. ஆயால சமயபுரமாரி ஆயால சாம்பிராணி வாசகி ஆயாளுக்கு கத்தி போல வேப்பிலையோ ஐயா சதுர விட்ட உலகமெல்லாம் ஐயா ஈட்டி போல வேப்பிலையோ அடியே ஈசி விட்ட வையகமோ ஐயா நீ அரைச்சி குளிக்கும் மஞ்ச அடியே அரைச்சி குளிக்கும் மஞ்ச அடியே ஆத்தகர போய் வாயோ ஐயா உரசி குளிக்கும் மஞ்ச ஐயால சூழிக்காளி ஐயால சூழிக்காளி அம்மா விரலோடு விரலோடு ஐயால கருப்பண்ணனோ ஐயால கருப்பண்ணனோ இந்த சமயபுரமாரி பூஜைக்கு ஐயா எப்படி ஒரு பையனா ஐயா அரைச்சி நல்லா அம்மா. ஆயாரே ஆயாரே அடியே நான் உரசி நல்லா உரசி நல்லா குளிக்கும் மஞ்ச குளிக்கும் மஞ்ச ஓடகர ஓடகர போய் வாயோ ஆயதாயே ஆயாரே ஆயாக எடுத்து வைக்கும் தாயம்மா. அடியே பூத்திருக்கும் அம்மம்மா தாலிகளுக்கு தாலிகளுக்கு ஐயா சூழிகவாளி அடியா சூழிகவாளி கோரப்பள்ளி வீரர்கள் கக்கரிச்சி ஆறுது இங்கப்பள்ளி திருவிளையாடுது மண்டோடிய பாலம் மனுஷ பாலம் ஐயா மண்டையோடு மண்டையோடு அடியாவோ கோரப்பள்ளி தாயே ஒரு தாயாரே காளியம்மா ஆயாளுக்கு கோழி முட்டை கண்ணழகும், கோழி முட்டை கண்ணழகி, கோடாரி வல்லழகி, எலுமிச்சங்க கண்ணழகி, ஈச்சங்க வல்லழகி, ஆயால பச்சை நிறவேறிய ஆயாலாக விட்டது. அடியால கோழி முட்டை கண்ணம்மா கோடாரி தாயே கல்லழகோ கண்ணழகோ ஆயாரு ஐயாறு காளியமாலி ஐயாறு மகாகாளி அம்மா ஐயா சூழி மகாகாளி ஏந்தினாகமானோ எழுந்தாண்டு சூழம் ஐயா ஏந்தினது ஏந்தினது கூண்டல் முடியளவோ ஐயா ஜடையா ஜடையளவோ ஐயா கருத்த சடையோ அடியார கருத்த சடையோ ஐயா சிவந்த கண்களோ ஐயா கோரப்பள்ளி வடிவோ ஐயா கருத்த நல்ல கருத்த நல்ல ஐயாரே புலி மகாளியே ஐயா விரித்த நல்ல விரித்த நல்ல ஐயளவோ ஐயளவோ வரவேணும் ஆளழைக்க ஆளழைக்க வருவீரெல்லாம் தாயே ஒரு நாள் அழைக்க அழைக்க ஐயாரே உனக்கு பாலாலே அம்மா அபிஷேகம் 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 தேனால ஐயா அபிஷேகம் அபிஷேகம் அதற்கு தாயே செய்து வரோம் ஐயாரே அழியம்மா.
என் சூழி மகாளி முகத்தழக மறைக்குதம்மா.
அம்மா உன் முத்து நல்லா சிறப்பவளா என் சூழி மகாளி உன் முகத்தழக மறைக்குதம்மா.
ஐயா உன்னை நான் தாளாட்ட தாளாட்டியே என் சூழி மகாளி நீயும் சாஞ்சு நல்லோ கண்ணுறங்கு.
அம்மா தாலாட்டே, தாலாட்டே, என் சூழி மகாளி
எனக்கு ராரி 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 ராரா ஐயா ராரி ராரி ராரா ராரி ஊட்டம் தாளாட்ட ராரி ராரி ராரா.
அம்மா ராரி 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 ராரி.
ஐயா ராரி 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 ராரா கூடலோட வந்தீடம்மா ஹரி ராரி ராரா.
மக்களுக்கு ராரி ராரி ராரா ராரி ராரி ராரா உடனுட வந்தீரம்மா ராரி ராரி ராரா.
ஐயா குழந்தை வரோம் கேட்டவர்க்கு ராரி ராரி ராரா ராரி ராரி ராரா அங்க குழந்தை வரோம் தானரிப்பாய் ஹரி ராரி ராரா.
அம்மா கும்பேடோ மக்களுக்கு ராரி ராரி ராரா ராரி ராரி ராரா குழந்தை வர தானலி ராரி ராரி ராரா.
ஐயா ராரி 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 ராரா அடி ராரி ராரி ராரா அட நாயகியே கண்ணூரங்கு ஹரி ராரி ராரா.
ராரி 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 ராரா ராரி ராரி ராரா ராரி உன்ன தாலாட் ராரி ராரி ராரா.